வணக்கம், நான் Sutherson Mahesh. கேரள மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல் இந்த மாதம் 9, 11 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமா நடைபெறவிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை டிசம்பர் 13ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ கேரள மாநிலம் நம்மோட சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல சந்திக்கவிருக்கிறாங்க. தற்பொழுது அங்க LDF இடது ஜனநாயக முன்னணி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டணி அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. பினராயி விஜயன் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு செமி ஃபைனலா நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கலாம். ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது மக்கள் கிட்ட கடுமையா இருக்குது. சமீபத்துல சபரிமலையில துவார பாலகர் சிலை, அந்த சிலையில இருந்த தங்கம் அது திருடப்பட்டது. அதுல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏ உட்பட 2 பேர் தற்பொழுது அரசுல இருக்கிறாங்க. ஸோ இது இந்த ஆட்சிக்கு cpim communist கட்சிக்கு, கம்யூனிஸ்ட் கூட்டணிக்கு, LDFக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இன்னொரு பக்கத்துல udf Congress தலைமையிலான கூட்டணி, அதனுடைய சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ராகுல் மாங்கூட்டத்தில் அப்படின்றவர், அவர் மேல பல பெண்கள் பாலியல் புகார் தெரிவித்திருந்தாங்க. அதுல ஒரு பெண்மணி என்னை வந்து அவரு ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா சிஎம் கிட்ட வந்து புகார் கொடுக்க, சிஎம் அதை விசாரித்து அவரை அரெஸ்ட் பண்றதுக்கான வேலைகள் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருந்தது. அவர் ஆள் வந்து எங்க இருக்கிறேன்னு தெரியாம தலைமறைவா இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல congress கட்சி அவருடைய கட்சி பதவியை நீக்கி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் எம்எல்ஏவா தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா congress மேல காங்கிரஸுக்கு அது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. ஸோ இந்த எலெக்ஷன்ல பாரதிய ஜனதா கட்சி அதிகமான இடங்கள்ல போட்டி போடுறாங்க. இருக்கக்கூடிய 3 பெரிய கட்சிகள் கம்யூனிஸ்ட் அண்ட் congress அண்ட் bjpன்னு பார்த்தோம்னா அந்த 3 பேரையும் சேர்த்துனா bjp தான் இருக்கக்கூடிய கட்சிகளை விட அதிகமான இடங்கள்ல போட்டியில இறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா மற்ற கட்சிகள் கூட்டணிகளுக்கு அதிக இடங்கள் கொடுத்திருக்கிறாங்க, bjp அதிகமான இடங்கள்ல போட்டி போடுறாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவருடைய டீம் எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் ஒவ்வொரு மாவட்டமா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. 14 மாவட்டத்திலையும் யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. டீட்டெயில்டா பேசலாம். திருவனந்தபுரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் LDF இடது ஜனநாயக முன்னணிக்கான வாய்ப்பு இருக்குது. bjp ஒரு பெரிய வெற்றியை பெறுவார்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொல்லம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் LDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp பலரை ஆச்சரியப்படுத்துவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்தனம்திட்டா இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் UDFக்கான எட்ஜ் இருக்குது, bjp ஒரு பெரிய அளவுல வெற்றியை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஆலப்பி, இங்க UDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp ஓரளவு ஒரு சில பஞ்சாயத்துகளை கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது எர்ணாகுளம். ஸோ இங்க UDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp ஒரு சில இடங்கள்ல அவர்கள் முன்னேறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இடுக்கியை பொறுத்த மட்டும் UDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp ஓரளவு சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரிசூரை பொறுத்த மட்டும் LDFக்கான எட்ஜ் இருக்குது, இங்க bjp ஒரு மேஜரான ஃபோர்ஸா இருப்பாங்க. ஏன்னா போன முறை லோக்சபா தேர்தலில் திரிசூர்ல தான் தன்னுடைய எம்பி கணக்கை தொடங்கி வைத்திருக்கிறாங்க bjp. So அதனால அங்க ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாலக்காடு LDFக்கான ஒரு எட்ஜ் இருக்குது, bjp அவர்களினுடைய நிலையை வலுப்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மலப்புரத்தை பொறுத்த மட்டும் UDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp ஓரளவு செயல்படுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கோழிக்கோடு LDFக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வயநாடு, இங்கே UDFக்கான வாய்ப்பு இருக்குது, bjp அவர்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கண்ணூர், இங்கே LDFக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp அவர்களினுடைய நிலையை கொஞ்சம் மேம்படுத்துவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. காசர்கோடு, இங்கே UDFக்கான ஒரு எட்ஜ் இருக்குது, bjp ஓரளவு தங்களுடைய இதற்கு முன்னாடி இருந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக நம்ம 14 மாவட்டங்கள்னு பார்க்கும் பொழுது இதில் 8 மாவட்டங்களில் UDF, Congress தலைமையிலான UDFக்கான வாய்ப்பு இருக்குது, 6 மாவட்டங்களில் LDFக்கான வாய்ப்பு இருக்குது. பல இடங்கள்ல bjp தன்னுடைய நிலையை மேம்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு சாவியா சாட்சி செஃபாலஜிஸ்ட் அவருடைய டீம் கேரளாவினுடைய உள்ளாட்சி தேர்தல் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள். இது கேரள சட்டமன்ற தேர்தல் சார்ந்த கருத்து கணிப்பு கிடையாது, உள்ளாட்சி தேர்தலுக்காக மட்டுமே அவர்கள் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.